பாலியல் குற்றவாளி சீமான் அப்படிங்கிற தலைப்புல அந்த கருத்தரங்க நடத்தியிருக்கிறதா சொல்றாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுங்களா?
தம்பி அந்த வீடியோ போடுங்க. பெரியார் கட்சியின் பொன்மொழிகள்.
உங்க அண்ணனான சீமான் இன்னைக்கு சீமானுக்கு.
இந்த தகவல் கிடைச்ச அடுத்த நிமிஷமே நாங்கள் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிட்ட போயிட்டு மயிலாப்பூர் டிசி ஐயா கார்த்திக் நேரம் அவர் பேர் சரியான நினைவுக்கு இல்லை, அவர்கிட்ட போயிட்டு மிக மிகப்பெரிய ஒரு ஒரு புகார் மனு கொடுக்குறோம். இது வந்து சீமான் நல்லா பேரை கெடுக்கிறதுக்காக என்ன அதுதான் அது அதான் ஆமாம், அதை சொன்னாலே வந்து வழக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு சர சொல்லுதுங்கக்கா.
என்ன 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 கருத்தரங்கம்? பாலியல் கருத்தரங்கமா? ஆ,
இப்போ இந்த பாலியல் குற்றவாளின்னு அண்ணன் சீமான் சொல்லக்கூடாது. ஏன்னா உச்ச இல்லைங்கக்கா, உச்ச நீதிமன்றம் சொல்லுது இந்த வார்த்தையை பயன்படுத்தினாலே அவங்க மேல வந்து வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது.
அவர் சொல்லக்கூடாது. இவருங்க என்ன கருத்தரங்கம்னு கேட்குறான். ஆ, ஆமா. ஆ
ஆனா அதையும் தாண்டி இந்த பிக்காளி பசங்க என்ன பண்ணான்னு சொன்னாக்க அண்ணன் பேரை கெடுக்க சொல்லி கூட்டம் போடுறான்.
ஆ ஆ
நாம காவல்துறை போயிட்டு முறையிட்டு பாருங்க புகார் மனு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
இந்த புகார் மனு மேல எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கல. அப்ப அதை தாண்டி அவன் பேசி முடிச்சிட்டான். அதுக்கு அக்கா பதில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி திட்டமிட்ட எங்களுக்கு, ஏன்னா சீமான் தம்பிங்க எல்லாம் புலி பிள்ளைங்க, அந்த கோபம் தானா வந்துருச்சு. இப்படிப்பட்ட இந்த கேட்டிருப்பீங்க, காலி கேட்டிருப்பீங்க, அவனை எல்லாம் சரி அது அக்கா பேசட்டும், அவ்வளவு கோபம் வந்துச்சு எங்களுக்கு. அப்ப நம்ம தம்பிங்க எல்லாமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒரு ஐநூறு ஐநூறு மேற்பட்ட பிள்ளைங்க நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் அண்ணன் அங்கிருந்து ஒரு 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 போன் பண்ணி இது நமக்கு வந்து சரியானதில்லை, என்ன அவன் மகா மட்டமான பயிலுங்க, நீங்க அதை அடிப்பதோ வீழ்த்துவதோ அதை உடைப்பதோ அது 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 சரியில்லை, நாம வந்து அறிவாளி மீது போய்கிட்டு இருக்கோம்.
அது பெரியார் சொம்பு அப்படிதான் இருக்கும்.
ஆமா சோம்பு அப்படி அண்ணன் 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 சொன்னதால அக்கா அக்கா அப்படி சொன்னதால தான் திரும்பவும் இன்னைக்கு அதே மயிலாப்பூர்ல டிசி அந்த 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 டிசியை பார்த்துட்டு இங்க பாருங்க, இன்னொரு புகார் நான் கொடுத்துருக்கேன், சிறை பத்திரம் சொல்லியிருக்காங்க.
இது நாம் தமிழர் கட்சியோட புலிப்படை. அப்படி போகக்கூடாது. சொம்பு கூட நம்ம மோதக்கூடாது. மோதினா நம்மளுக்கு தான் அசிங்கம்.
அந்த நம்பிக்கையில வந்திருக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. நாம இந்த மக்களை, மக்களோட பிள்ளைங்க, இந்த மண்ணை கா காப்பாற்ற வந்த பிள்ளைங்க, இந்த சட்டத்தை மதிச்சு இந்த காவல்துறை நம்பி நம்ம கொடுத்துருக்கோம்.
காவல்துறையை மதிச்சு.